மகேந்திரா மகேந்திரா மெரிசா பாருங்க. இப்போ வந்து நாங்கள் லாலாப்பேட்டை மலை மேலே வந்திருக்கோம், எங்கள் ஊர் பக்கம். இந்த பள்ளம் குழியில் பாருங்கள், இவ்வளோ அசால்ட்டாக எடுத்து பாருங்க, சூப்பராக அப்படியே இருங்க. சரியா பாருங்க, இந்த பாருங்க இவ்வளோ பள்ளம் குழியெல்லாம் பாருங்க, வாரி தழுத்து பாருங்க வண்டி. இது பாருங்க, ஃபுல்லாகவே ஹில்ஸ் தான், ஃபுல்லாகவே ஹில்ஸ் தான் சார், ஃபுல்லாகவே ஹில்ஸ் தான் சார். இது காட்டு இப்படி காட்டு சார், ஃபுல்லாக ஹில்ஸ் தான் சார். செம்ம அட்டகாசம் இது பாருங்க சார். சரியான வண்டி சார், தரமான வண்டி சார், பக்கான வண்டி சார், நச்சுன்னு சார் வண்டி, சரியான வண்டி. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், வேற யாருமே தர முடியாத ரேட்டுக்கு. வேற டிராவல்ஸுக்கு எல்லாத்துக்கும் பக்கா இருக்கும். இது பாருங்க, அப்படியே யானை யானை குதிரை மாதிரி ஏறு சார், ஏறு சார் போலாம். அது காட்டு காட்டு மேடு பாரு, அசோக் வண்டியா, சரியான வண்டி சார். பாருங்க, இந்த ஹில்ஸுக்கு தான் பக்கா எடுத்து பாருங்க, சரியான வண்டி, யாருமே காத்து மாட்டேன் சார். பாரு சார், ஓடி ஓடி ஓடியாடுறோம் சார், பாரு சார், சரவணன் ஓடுற மாதிரி சார். அட்டகாசம் வண்டி பாரு சார், செம்மையான வண்டி sir. T N sixty seven Coimbatore, செம்மையாக இருக்க வண்டி, விட்டுறாதீங்க சார். வண்டினா வண்டி அட்டாசமாக. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, ஓனர் பத்துனாக்கா single owner, company service record பக்காவாக இருக்கும். நான் தரப்போகிற ரேட்டு பத்துனா இன்னைக்கு ஒம்ப பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய், பன்னெண்டு லட்சம் ரூபாய் வித்துருக்குது. பத்து ரூபா கிடையாது, ஒம்பது ஐம்பது கிடையாது, எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிடையாது, வெறும் எட்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, எட்டு உடைக்கிற வெறும் ஏழு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்தி வந்து தரான். லோனு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி பத்து லட்சம் லோன் வாங்கலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்பது ரிஜிஸ்டர், ஒரே ஓனர். சூப்பராக சார் வண்டி. எனக்கு மூசி ஆகுது. ஓட்டு பார்க்கலாம், ஓட்டு பா, மேலே ஹில்ஸுக்குப்பா இருவார் பாரு சார். நம்மளா ஈடு கொடுக்க முடியல சார். சரியான வண்டி சார், ரொம்ப ஹில்ஸ் எடுத்து சார். பாரு சார், நம்ம மலை மேலே அப்படியே அட்டகாசமாக எடுத்து பாரு சார். யாருமே தர முடியாத வண்டி சார் இது. சரியான மெரிசா சார். வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பஸ் பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா சியாமா குவாலிட்டியா ஒரு மரிசா வந்து பாருங்க. மரிசா வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மார்கழி மாதம் முப்பது நாள் வந்து கோயிலுக்கு போவேன். காலையில் மணி நாலு மணிக்கு ஏந்துனாக்கா ஆறு மணிக்கெல்லாம் சுபமுகூர்த்தம் சூரிய உதயத்துக்குள்ள மேலே நான் வந்து சாமி கும்பிடுவேன். அப்போ டெய்லி வரும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வண்டி எப்படி மரிசா மேலே ஏறுது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனரு, செம்மையா சார் வண்டி. ஒரு கஸ்டமர் நேற்று இருந்தார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏழு கிலோமீட்டர் மேலே மலை மேலேயே இது ஃபுல்லாக ஹில்ஸ் தான். எப்படி வந்து அசால்ட்டாக வந்து சார் வண்டி. உள்ள கோயில் பாருங்கள், காலையில் பனி மூட்டம் கோயிலில் இருக்கிற மலை மேலே நாங்கள் எல்லாருமே வந்து சும்மா அவ்வளோ அருமையாக இருந்துச்சு வண்டி பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, சிங்கிள் ஓனரு. இன்னைக்கு மாறிட்டு பார்த்தீங்கன்னாக்கா பத்தொம்பது லட்சம் இருபது லட்சம் ரூபாய் நீங்கள் வண்டி.
பத்தொம்பது லட்சம் இருபது லட்சம். டாப் மாடல் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சம். இதே டாப் மாடல் வந்து இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய். இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி த இன்றைக்கி இப்போ சொல்கிறேன் பாருங்க, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு எங்கே போனாலும் இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி பன்னெண்டு லட்சம் பதிமூணு லட்சம் ரூபாய் தராங்க. ஒரு கஸ்டமர்கிட்ட போட்டு பேசி எடுத்து வந்தேன் பாருங்க. டிஎன் அறுபத்தாறு நம்பர் வண்டி செம்மையாக இருக்குது வண்டி, சரியான வண்டி, தெளிவான body, A C, power steering, power window, சென்ட்ரலாக இருக்குது, ரூப் ஏசிலாம் இருக்குது, இன்ஜின்லாம் டாப்பாக இருக்கும். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் பன்னெண்டு ரூபா கிடையாது, பத்து ரூபா கிடையாது, எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிடையாது, வெறும் ஏழு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்தி நான் தர்றேங்க. டீசல். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் தான் இந்த வீடியோ லைவாக வரும். இது பாருங்க, உள்ள இன்ட்ரிலாம் காட்டுற மாதிரி இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி பாடுறேன், செம்மையாக இருக்கும் வண்டி பாருங்க, சூப்பராக சார் வண்டி, சரியான வண்டி சார், சும்மா அசால்ட்டாக வரும் சார் வண்டி. அதாவது ஒரு எட்டை பத்தினா ஒரு நாலு பேர், அது பின்னால் ஒரு மூணு பேர், இந்த பக்கம் ஒரு ஒரு மூணு பேர், எப்படி பத்து ப பத்து பேர் ஒம்பது பேர் போகலாம் சார். வண்டியே கழுவவே இல்லை சார், இன்னும் அப்படியே பாருங்க, இன்னும் கழுவுனா பல பல பழம் இருக்கும். இந்த மலைக்கு எப்படி ஓட்டி வந்து நேற்று வந்து சரி உடனே போடலாம்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் வீடியோவும் போடுறேன் பாருங்க. அப்படியே இன்ஜின் காட்டு இன்னும் வாட்டர் வாஷ் பண்ணலாம், செம்மையாக இருப்பார் சார் வண்டி, தெளிவான பாடி, இன்ஜினில் புகை அடிக்குதா இல்லை பதினெட்டு போயினா சார் புகை ஆயில் அடிக்குது போய். இந்த பாருங்க ஏபிஎஸ் பிரேக் காட்டுங்க, ரூபேஸ் காமிச்சியா கவு கவுல் பண்ணலாம் பாருங்க, ஒரிஜினலாக இருக்கு பாருங்க. இந்த பாருங்க தெளிவான பாடி சார். இந்த வண்டி சொல்கிறத ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு ரெண்டாவது ஒரு இந்த ஷாப் வீடியோ நான் வீ கடைக்கு போயிட்டு போட போகிறேன். நான் மலை மேலே இருக்கிற பொண்ணு கோயிலுக்கு வரதுக்கு ஷாப் வீடியோ போட போகிறேன். அந்த ஷாப் வீடியோவில் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு அப்பா அம்மா ஏன்டா இந்த வண்டிலாம் சொல்கிறேன்னாக்கா வண்டி வியாபாரம் இல்லைனாக்கா, ஒரு அப்பா அம்மா நாலு பிள்ளைங்களை பெற்றாலும் கஷ்டம்தான், பொண்ணுங்களை பெற்றாலும் கஷ்டம்தான். நாலு பிள்ளைங்களை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ஒரு மேஸ்திரி வேலை செய்து கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வந்து பெரிய பெரிய வண்டி அதை இன்றைக்கி ஒரு பொண்ணும் பொண்ணு யாருமே என் கஷ்டத்துக்கு உதவணும், என் உழைப்பு தான் எனக்கு நம்புன்னு சொல்லிட்டு உழைப்புக்கோசம் அந்த வண்டி வாங்கினாராம். வாங்கி என் கஷ்டத்துக்கு உதவணும்னு சொல்லிட்டு அவர் நம்ம கதறி கதறி அழுவுது, பொண்ணே பெற்று கூட மலடியாக கூட வாழ்ந்துடலாம் நம்ம, எப்படியா பொண்ணும் புள்ளையும் பெற்று கூட மலடியாக கூட வாழ்ந்துடலாம், என்னங்க கஷ்டப்பட்டு எங்கள் வீட்டுக்காரர் அந்த அவர் சொல்கிறார், அண்ணன் சொல்கிறாரு, வானா உர்ரி வானா உர்ரி அப்படின்றாரு அவர். அப்போ கூட பெத்த அப்பா பாரு, உர்ரி வானா உர்ரின்றாரு. நீ சொல்லி ஆகணும், நான் தயவுசெய்து இந்த வார்த்தையை நீ எந்த பெத்த தாய் தமிழ் எவனும் யாரும் வந்து நல்ல மாதிரி வச்சு காப்பாற்றணும், அதான் நான் பிள்ளைங்களுக்கு அழகு. நான் சொன்ன ஒரே வார்த்தை, ஆனால் நாலு பொண்ணு பெற்றுட்டா அவங்க வீட்டுக்காரர் பேசினா கேட்க முடியும், அவங்க வீட்டு வீட்டுக்காரர் பேசினா கேட்க முடியும்.
எப்படின்னா பண்ண முடியும்? நம்ம நம்ம பொ புள்ளையாக இருந்தால் பரவாயில்ல, பொண்ணு எப்படின்னா கேட்கும், அவங்க வீட்டுக்காரர் பேசி தான் கேட்கும். அவங்கள போய் சம்பாரிச்சு கொடுக்கலையா, எனக்கு பார்த்துக்கலையா, கவனிச்சிக்கலையான்னு சொல்லிட்டு இன்றைக்கி ரொம்ப ஏழ்மையாக இருந்து நல்லா படிக்க வச்சு இது பண்ணி இதுக்கு வந்துட்டுக்கிறாங்க பாருங்கள். ஒன்றும் இல்லை, எல்லாம் கட்டிட்டாங்களாம். கட்டிட்டு கொஞ்சம் காசு இருக்குதா அதில் போட்டு இது பண்ணிவிட்டு எங்கள் சொந்த ஊருக்கே நாங்கள் போயிடுறோங்க, நாங்கள் எனக்கு எங்கள் அப்பா எங்கள் அம்மா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டினா ஆம்படி அம்மா ரெண்டு பேருமே சொந்த ஊருக்கே போகிறாங்களாம். எங்கே தான் நல்லா இருக்கட்டும் மனசாக இருக்கு. அவர் அவர் பெரியவர் சொல்கிறாரு, கண் கலங்கி சொல்கிறாரு, விடு விடு சரவணா, சரவணன் சொன்னால் கரெக்டாக இருக்கும். பின்ன என்ன பண்ணுவாங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா, ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாக்கா அவங்க அப்பா அம்மா பேச்சு தான், கட்டின வீட்டுக்கார பேச்சு தான் கேட்பாங்க. அதை மாற்றி யாராக முடியாது. உருளி நல்லா இருக்கட்டும் உருளியாங்கன்னு சொல்லிட்டு கம்முன்னு விட்டாங்க. இன்றைக்கி எவ்வளோ வசதியாக இருந்தாலும் பெத்த தாய் தப்பனா கஷ்டப்பட்டு காப்பாற்றுங்க, நல்லா இருப்பீங்க. இந்த கோயில் சொல்கிறேங்க, நான் உண்மையாக சொல்கிறேங்க, எனக்கு கட்டி விட்றாதீங்க, இப்போ தயவுசெய்து விட்டுறே விட்றாதீங்க. உங்களுக்கு கோடி நமஸ்காரம் சொல்கிறேங்க. அவர் சொன்ன அழுதே விட்டு பாரு. நான் சொல்கிற நல்லா கேட்டுங்க. எப்பவுமே சொல்கிற மாதிரி பெற்றவங்களை மட்டும் விட்டுறாதீங்க. எனக்கு நான் உங்களுக்கு வணங்கி கேட்குறேன், இந்த முருகன் மாடே சொல்கிறேங்க, தயவுசெய்து சொல்கிறேன், யாருமே வந்து பெற்றவங்களை மட்டும் விட்டுறாதீங்க. வேணாங்க. எனக்கு ஒவ்வொரு சொல்ல சொல்ல எனக்கு காசு பணம் முக்கியம் இல்லைங்க. எனக்கு அழுது சொல்கிறேங்க, பெத்தவங்களை மட்டும் தயவுசெய்து விட்டுறாதீங்க. எப்போவுமே சொல்கிறேங்க, இப்போ சொல்கிறேன், எப்போ சொல்கிறேங்க, தயவுசெய்து விட்டுறாதீங்க. அவர் அழுது அழுதுட்டு போயிட்டார். இனிமே சொல்கிறேங்க, பெற்றவங்க வயிறு விடாதீங்க. யாருமே சொல்கிறீங்க, பெற்றவங்க வயசு இது பண்ண கொட்டிக்காதீங்க. ஒரே வார்த்தை சொல்ல, பெத்த வயசு கொட்டிக்காதீங்க. எல்லாம் சொல்கிற பாருங்க, அவங்க நல்லாவே வச்சு காப்பாற்றுங்க. போக சொல்ல ஒன்று எடுத்து போக போதில்லைங்க. எவ்வளோ காசு போனால் எவ்வளோ சேர்த்து வச்சாலும் போக சொல்ல ஒன்று எடுத்துக்க போதில்லை. நம்ம நல்லமே வச்சு காப்பாற்றுங்க. போக சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன், நல்லா பண்ணி. நன்றி, வணக்கம் சார். என்னால் பேசக்கூட முடியல சார். வாங்க ஷாப்பிட சொல்கிறேன். அந்த ஃபோர்டு பேஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, ஓனர் பார்த்தோன்னா சிங்கிள் ஓனர், நல்லாயிருக்கும். இந்த வண்டி பாருங்கள், பொலிரோ இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஜிஸ்ட்ரு, சிங்கிள் ஓனரு. வண்டி சூப்பராக சார் வண்டி. கஸ்டமர் பார்த்தோன்னா அஞ்சாயிரம் ரூபாய் கேட்டு அஞ்சு ரூபாய் கேட்டாங்க. அஞ்சு உடச்சி ஒரு நாலு தொண்ணூறு நாலு எண்பது பண்ணித்தரேன். இருக்கிற குறைச்சிட்டாங்க. வண்டி நல்லா இருக்கு வண்டி. டிஏ இன்ஜின் தான். பதிமூணு single owner, seventy three number பாருங்கள், லோக்கல் நம்பர் தான் வண்டி. நல்லா இருக்கு வண்டி, டிஏ இன்ஜின் தான். ஐ டுவெண்ட்டி பாருங்கள், டீசல் வண்டி, ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்ட்ரு, டீசல் வண்டி தான். வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரெண்டு எழுபத்தஞ்சு பண்ணித்தரேன் சுகுரா. இந்த வண்டி பாருங்கள், ஐ டென்னு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model, A C power steering power window central லாக்கெலாம் இருக்குது. நேரடி வாங்க பண்ணித்தரேன். ப்ரியோ பாருங்கள், இதுவும் இருக்குது சூப்பராக. இன்னும் நிறையா வண்டி வருது சார், வண்டிங்க நிறையா இருக்குது வண்டிங்க.
இந்த ஃபோர்டு ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனரு, சூப்பராக வண்டி. இதுவும் வருது வண்டி. அதே மாதிரி இப்போ ஒரு அறுபத்தி மூணு நம்பர் இது வந்துக்குது. இது ஒரு ட்ரைபர் ஒன்று வந்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு, சூப்பராக வண்டி நல்லா இருக்கு பாருங்கள். இருபத்தொன்று கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா பாருங்க, இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா அஞ்சாயிரம் ரூபாய்லாம் போய் நிற்குது. வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி ட்ரைபர் தான் இருபத்தொன்று. யாரா தர சொல்லுங்க பாலாம். என்ன சார் இல்லை கம்மியாக தரேன்னா எல்லா எடுத்தும் நல்லா இருக்கணும் சார், எடுத்தும் போ சார். அதே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இது ஒன்று வருது சார், ஒரு ஓம்னி இது பாருங்கள். இந்த ட்ரைபர் தான் சொல்கிறேன், சூப்பராக வண்டி அட்டகாசமாக இருக்குங்க. நேரடி வாங்க. நாளைக்கு வந்து சண்டே அப்படியே தான் இருப்போம் நாங்கள். நான் கோயிலுக்கு போகலான்னு இருக்கிறோம். நிறைய வண்டி இருக்குது பாருங்கள், வந்து பாருங்கள். நிறைய வண்டி சோல்ட் அவுட் ஆகி போயினே இருக்குது சார். புதுசாக வர வரவெல்லாம் வீடியோ போடுறதெல்லாம் போயினே இருக்குது சார். இப்போ ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க சார். இருக்கிற பொருள் இருக்கிற மாரியே பார்த்துன்னு போவோம் சார். ரொம்ப வந்து செலவு பண்ணி மேக்கப் பண்ணி அழகாக பண்ணி எல்லாம் கொடுக்குற ரெண்டு வேலை. சரவணன் இருக்கிற பொருள் இருக்கிற இன்னி வரைக்கும் நம்மளுக்கு நல்ல பேர் என்னன்னாக்கா இதான். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இயான் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு ஓனரு. கஸ்டமர் பார்த்தா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தராங்க. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூணு ரூபா கேட்டாங்க, ரெண்டு ரூபா ஒரு ஒன்று தொண்ணூறு ஒன்று எண்பத்தஞ்சு பண்ணலாம். பதிமூணு. ஒரு இயான் ஒன்று வருது. அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஈகோ ஒன்று வருது. அடுத்த வாரத்தில் போதான் வேலை நிறைய வண்டி வருது. நன்றி, வணக்கம் சார்.